ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
அரிசி ஊற வச்சுக்கலாம். ரெண்டு தான் நம்ம தண்ணி. அரிசியை கழுவிக்கலாம். நல்லா கழுவி தக்காளி, புதினா, பச்சை மிளகா எல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். தக்காளி பழம், புதினா, பச்சை மிளகா எல்லாத்தையும் அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பிரியாணிக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். பட்டை வகை, வெங்காயம், தக்காளி பழம், லெமன், புதினா, தக்காளி பழம், புதினா, பச்சை மிளகா எல்லாம் அரைச்ச விழுது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிரியாணி மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கார மிளகாய்த்தூள், கல்லுப்பு. அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். குக்கரை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக நல்லா கலர்ஃபுல்லாக வரணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். வதங்கணும். இப்போ மஞ்சத்தூள் மட்டும் இப்போ ஃபஸ்ட்டே சேர்த்துக்கலாம். கலர் மாறாமல் இருக்கும். ம் தக்காளி பழமும் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் காரத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா பச்சை வாசனைலாம் போகட்டும். சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் கொஞ்சம் வேகட்டும். தண்ணி கொதித்த உடனே அரிசி போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. அரிசி போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். மூடி போட்டுக்கலாம். பிரியாணியை திறந்து கிளறி விட்டுக்கலாம்.
பிரியாணியை நல்லா கிளறி விட்டு தம் போட்டுக்கலாம். தம் போட்டுக்கலாம் வாழை இலையை வச்சு. இப்போ மூடி போட்டு சிம்மில் வச்சுக்கலாம். ம் பிரியாணி ஓப்பன் பண்ணிக்கலாம். தம் எடுத்துக்கலாம். புதி புதினா சேர்த்துக்கலாம். சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.